We sent suppressive fire!
Hi guys, welcome to Muppadai Defence Academy. இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம், ஓகேவா, அடுத்த வருஷத்துக்கான ஆர்மி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கான வீடியோ வந்து பார்க்க போறோம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வீடியோல ஒரு ஷூட்டர் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த டாபிக் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷூட்டர் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இது என்ன அப்படின்னா, இந்த ஆர்மி எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி எல்லாம் இருக்கும், எப்படி எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறது ஒரு அனாலிசிஸ் படி வந்து பாத்தீங்கன்னா சில previous year exam questions, important questions, இந்த டாபிக்ல இருக்கிற சில முக்கியமான கேள்விகள் எல்லாம் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷூட்டர் சீரீஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ வாரத்துல மூன்று நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துல மூணு நாட்கள் உங்களுக்கு வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஜிகே செவ்வாய்க்கிழமை, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஜிஎஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை மேக்ஸ், இந்த மாதிரி தான் டாபிக்ஸ் போகும். அப்படியே ரேண்டம் அப்படியே ரேண்டமா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங் அப்படியே அடுத்த வாரம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா இந்த சீரீஸ் வந்து தொடரும். இதுல இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இந்த கொஸ்டின்ஸே கூட உங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல, மெயின் எக்ஸாம்ஸ்ல ரிட்டர்ன், அதாவது ரிப்பீட் ஆகலாம். சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிகே டாபிக், ஓகேவா? இன்னைக்கு ஜிகே டாபிக்ல நம்ம சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எடுத்து வந்திருக்கோம். ஒரு பதினஞ்சு கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? அதுல நம்ம இந்த டாபிக்ஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? அதுல வரிசையில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியா வந்து பாருங்க, மனிதனால் முதன் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு எது? இந்த கொஸ்டின்ஸ்ல இருக்கு. சரியா? மனிதனால் முதன் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு, ஓகேவா? இந்த பூமியில பிறந்த மனுஷன் மனுஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பழக்கப்படுத்தின விலங்கு எது அப்படின்னு சொல்லிட்டு இதுல கேட்டிருக்காங்க. இதுல இதுக்கு நான் பதில் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாய். சரிங்களா? டாக். இந்த டாக் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டொமஸ்டிகேட்டட் செய்யப்பட்டது, அதாவது பழக்கப்படுத்தப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பசுக்கள் எல்லாம் வரும். சரியா? இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, மனிதனால் முதன் முதலில் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? மனிதனால் முதன் முதலில் உபயோகப்படுத்த விலங்கு சாரி உலோகம் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்பு. சரிங்களா? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பாத்துக்கோங்க. இந்த கதை சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுறேன். சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் மனப்பாடம் பண்ணி ஆகணும் அப்படின்னா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதனாலதான் சில பாயிண்ட்ஸ் என்னால சொல்ல முடியாது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சத்திய சோதனை வந்து பாத்தீங்கன்னா இது யாருடைய சுயசரிதை அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சுயசரிதைன்னா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரைட்டர், நான் ஒரு கவிஞன், நான் யாரையோ பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவரோட அவர் நடந்து அவர் பிறந்ததுல இருந்து அவர் இறப்பு வரைக்கும் அவர் என்னென்ன சாதனைகள் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புக் எழுதுறேன் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா பயோகிராஃபி. ஓகேங்களா? ஒரு சரிதை. அது நான் யாரை பத்தி வேணா எழுதலாம். ஓகேவா? ஆனா சுயசரிதை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை வரலாற்றை நானே எழுதுறது அப்படிங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோபயோகிராஃபி, சுயசரிதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல இந்த சுயசரிதையில சத்திய சோதனை, my experiments with truth அப்படிங்கிற இந்த சுயசரிதை யாருடையது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசியத்தின் தந்தை என்று கருதப்படுகிற மகாத்மா காந்தி அவர்களுடைய சுயசரிதை தான் இந்த சத்திய சோதனை அப்படிங்கிற புக். இது டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லயும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக மக்கள் தொகை கொண்ட இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரிங்களா? இந்த இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய மாநிலம் அப்படிங்கிற டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? நான் அதை இதுக்கு முன்னாடி இருக்கிற சீரீஸையும் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்றேன். சரிங்களா? இதெல்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். ஓகேவா? மக்கள் தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம இந்தியா இருக்கு, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு நாடுகளுக்கு மேல் இருக்கிறது. அதுல இந்தியாவும் ஒரு நாடு, ஆசிய கண்டத்தில் அமைந்திருக்கிறது. சரிங்களா? இதுல நம்ம இந்தியா எவ்வளவு மக்கள் தொகை கொண்டிருக்கு, அதுல நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கு. சரியா? இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த இருபத்தி எட்டு மாநிலத்துல நம்ம இந்தியாவில இருக்கிற இருபத்தி எட்டு மாநிலத்துல எது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம்? சரிங்களா? அது இருபத்தி எட்டு மாநிலத்துல நம்ம தமிழ்நாடு ஒண்ணு. சரியா? அந்த மாதிரி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், தெலுங்கானா, இந்த மாதிரி நிறைய மாநிலங்கள் இருக்கு. அதுல இதுல கம்பேரிட்டிவா கம்பேர் பண்ணும்போது எந்த மாநிலம் மக்கள் தொகையில ரொம்ப அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். ஓகேவா? இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓரு கோடி பேர். நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சி, அதாவது அக்யூரேட்டா கிடையாது, புள்ளி விவரத்தோட சொல்ல ஒரு அப்ராக்சிமேட்டா இருபத்தோரு கோடி பேர் இருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா உலகத்திலே எத்தனாவது பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு கேட்டா இரண்டாவது மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. சரிங்களா? உலகத்துல. அதே மாதிரி ஆசிய கண்டத்துல ஆசிய கண்டத்திலையும் ரெண்டாவது தான். உலகத்துல மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடு எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சைனா தான் ஃபர்ஸ்ட், நம்ம செகண்ட். இப்ப பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. பதினொன்னுல எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். Due to the corona period வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இது இந்த கணக்கெடுப்பு டிலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஒரு சர்வே என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்ப நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட நம்ம தான் இப்ப மிந்திட்டோம், நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் மக்கள் தொகை கொண்ட நாடு, சைனாவை முந்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நமக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா நமக்கு வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. சரிங்களா? அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு கேட்டா சிக்கிம். சரியா?
இப்ப அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு கேட்டு குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்க மாட்டாங்களா? சரி, நாடு நாடுன்னு சொல்லிட்டேன், தவறு. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டா உத்தரப்பிரதேசம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா இந்த சிக்கிம். சரிங்களா? அடுத்ததா ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. கர்நாடகாவில் அமைந்துள்ள கோலார் தங்கவயல் எந்த தாதுவிற்காக பிரபலம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கோலார் தங்கவயல் கேஜிஎஃப், இதை பார்த்தோன்னே தெரியும். ஓகேவா? இந்த கேஜிஎஃப் அப்படிங்கிறதுக்கு எந்த தாதுவுக்கு பிரபலமானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா நம்மளால கேஜிஎஃப் படத்தை மறக்கவே முடியாது. அப்ப கேஜிஎஃப் படத்துல என்ன கடத்துவாங்க? தங்கம் கடத்துவாங்க. அங்க எங்க அங்க இந்த கேஜிஎஃப்ல என்ன மைன் பண்ணுவாங்க? மைன்னா மைன்னா சுரங்கம். அங்க என்ன சுரங்கம் இருக்கு? தங்க சுரங்கம் இருக்கு. ஓகேவா? அந்த கேஜிஎஃப் படத்தோட மெயின் சப்ஜெக்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கத்தை பத்தி தான் இருக்கும். சரிங்களா? அந்த படத்துலயே ஒரு டைலாக் வரும், அது கருங்கல் கிடைக்கிற மாதிரி தங்கம் கிடைக்கிறது இல்லை, ஆனா சூரியவர்தனுக்கு தங்கமே கற்குவியில கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் எங்க அப்படின்னா கேஜிஎஃப். சரிங்களா? கர்நாடக மாநிலத்துல தங்கம் அங்கதான் பிரபலமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின், கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஇ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கல்வி உரிமை சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆர்டிஇ ஆர்டிஇ அப்படின்னா என்ன அப்படின்னா எங்க எழுதலாம்? இங்க எழுதி ரைட் டு எஜுகேஷன். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்திய அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு அடிப்படை ஒரு அடிப்படை உரிமையா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷரத்து இருபத்தி ஒண்ணு ஏ. சரிங்களா? அடிப்படை உரிமை, அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ஐந்து பகுதிகள் பன்னிரெண்டு அட்டவணைகள் இருக்கு. சரிங்களா? அதுல மூணாவது பகுதி, சரிங்களா, அந்த மூணாவது பகுதி எதை பத்தி பேசுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது பகுதி அடிப்படை உரிமை. நம்ம இந்திய நாட்டுல இருக்கிற மக்களுக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகள்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்ற பகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது பகுதி. இந்த மூன்றாவது பகுதியில ஒரு சட்டத்திருத்தத்தின் மூலமா ஷரத்து இருபத்தி ஒண்ணு ஏ எடுத்துட்டு வராங்க. எதுக்கு எடுத்துட்டு வராங்க அப்படின்னா right to education. Right to எஜுகேஷன்னா நான் கல்வியை வந்து எனக்கு ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அமைத்து தர வேண்டியது ஒவ்வொரு மாநில அரசாங்கத்தின் வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இது இருபத்தி ஒண்ணு ஏ சொல்லுது. ஓகேவா? அதான் சொல்லியிருப்பாங்க. இந்த ரைட் டு எஜுகேஷன் மூலியமா என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தனியார் பள்ளியில இருந்து படிச்சுட்டு வந்தவங்களோ இல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு தனியார் ஸ்கூலுக்கு போறவங்களோ, நான் நீ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் போயிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து பிரைவேட் ஸ்கூல்ல போய் சேர்றேன். சரிங்களா? நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்க, நீ எல்லாம் ஸ்கூல்ல படிக்க மாட்ட அப்படின்னு யாரும் உங்களை சொல்லக்கூடாது.
பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வர, நீ பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, நீங்க அந்த ஸ்கூல்ல வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இதையெல்லாம் தடை செய்கிறது. அது மட்டும் இல்லாம தனியார் பள்ளிகள்ல இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாணவர்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீஸ் கன்செஷன் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாரி இந்த இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்களை இலவசமாக சேர்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற சட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரைட் டு எஜுகேஷன் மூலியமா நமக்கு தெரிய வருது. சரிங்களா? இதை எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுத்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? இந்த ரைட் டு எஜுகேஷன் வேற என்ன சொல்லலாம்? சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எப்படி அப்படின்னா, என் பையனுக்கு வந்து தனியார் ஸ்கூல்ல வந்து ஃபீஸ் கன்செஷன் பண்ணி ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க, எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா ஆர்டிஇ மூலமா அப்ளை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆர்டிஇ ரெண்டாயிரத்தி ஒன்பது சட்டத்தின் மூலியமா ஆர்டிஇ மூலியமா அந்த தனியார் ஸ்கூல்ல இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அப்ளை பண்ணிருப்பாங்க. அதுல அந்த ஸ்கூல்ல இருக்கிற டோட்டல் சீட்ஸ்ல இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? அது மூலியமா அப்ளை பண்ணி அவங்க பையனுக்கு கிடைச்சிருக்கும், பையனுக்கோ பொண்ணுக்கோ கிடைச்சிருக்கும். சரிங்களா? இப்ப இது சொல்ற ஷரத்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு ஏ. சரியா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாக்கிறதுக்கு முன்னாடி சில ஒரு வரலாறு பார்த்துப்போம். இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது இது இது என்னது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இந்திய விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள்ட்ட எவ்வளோ விதமா போராடி பார்த்தாங்க. சரிங்களா? எப்படிதான் நம்ம எப்படி போராடினாலே வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நாலு பேர் போய் கேட்கறது, பத்து பேர் போய் கேட்கறது, போராடுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா அவங்களுக்கு தெரியுது. அப்ப இவங்க யோசிக்கிறாங்க, இதை நம்ம வந்து ஒரு அதிகாரமா கேட்டா என்ன, அதிகாரமா கேட்டா கண்டிப்பா கொடுத்தானே ஆகணும் அப்படின்னு யோசிக்க போறாங்க. அதிகாரம் எப்படி நம்மள்ட்ட வரும்? அதிகாரம்னா நம்ம பெரிய போஸ்டிங்ல இருக்கணும், நம்ம பெரிய இயக்கமா இருக்கணும். அப்ப நம்ம ஏன் ஒரு இது ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய தேசியத்தின் எழுச்சியாக ஒரு குரலாக மாற வேண்டும், இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னா நம்ம ஒரு இயக்கமா ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய காங்கிரஸ். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஎன்சி. இப்ப இருக்கிற இந்த கை சின்னம் இருக்குல்ல, கை சின்னம், அதுதான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. சரிங்களா? இத தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா A O Hume, Allan Octavian Hume அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏஓ ஹியூம். ஓகேவா? இது நீங்க அவ்வளவு டெப்தா படிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இப்ப இருக்கிற எக்ஸாம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டஃபா போக ஆரம்பிக்கிறாங்க. அதனால இதையும்லாம் நம்ம படிச்சுதான் ஆகணும். சரிங்களா?
அடுத்து தேசிய இளைஞர்கள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. National youth day, national youth day எப்போ கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா ஜனவரி பன்னெண்டு. இந்த ஜனவரி பன்னெண்டு யாரோட நினைவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ இதை வந்து தேசிய இளைஞர்கள் தினம் ஒண்ணு கொண்டாடுறாங்க. யாரோட நினைவா கொண்டாடணும்? ஏன் அந்த டேட்டை பர்டிகுலரா ஏன் ஜனவரி பன்னெண்டை வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் யூத் டேன்னு வைக்கணும்? அது ஒரு ரீசன் இருக்குல்ல, இருக்கு. என்ன அப்படி வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர். ஓகேவா, நம்ம விவேகானந்தரோட பிறந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நேஷனல் யூத் டேவா வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடுறோம். சரிங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஆஹ் ஒரு சமய பற்றாளர், சமய அதாவது சாமி பக்தி அதிகம் உள்ளவர். ஆஹ் இந்த நாடே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசுவார். இளைஞர்களுக்கு பத்தி நிறைய பேசுவாரு. இன்னும் ஒரு படி மேல சொல்ல போனா என்ன அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா சிக்காகோ அப்படிங்கிற அமெரிக்கால ஒரு சமய மாநாடு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த மாநாட்டுல போய் வந்து பாத்தீங்கன்னா மூணு மணி நேரம் இந்து மதத்தை பத்தி பேசியிருப்பாரு. மூன்று மணி நேரம் இந்து மதத்தை பத்தி பேசியிருப்பாரு. இந்த பேச்சை கேட்டு அங்க இருக்கிற அரங்கமே அதிரி போச்சு, அந்த அளவுக்கு பேசியிருப்பாரு. ஆக்சுவலி இதை பேசி முடிக்கிறப்ப அவருக்கு வயசு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ். முப்பது வயசுல ஒரு பையனுக்கு இவ்வளோ அறிவா, இவ்வளோ தெளிவா, இவ்வளோ கிளாரிட்டியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் வியந்து போனாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் யூத் டேவை, தேசிய இளைஞர்கள் தினம் யாரோட நினைவாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர். சரிங்களா? அடுத்ததா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நைன்த் கொஸ்டின். ஓகேவா? ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்திய குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்ப பிரசண்டா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா திருமதி திரௌபதி முர்மு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்டி, அதாவது இதை சொல்லக்கூடாது தப்பு அப்படின்னா அவங்க வந்து ஒரு பழங்குடியினர். சரிங்களா? அவங்க வந்து ஒரு பழங்குடியினர். சரி, இது எனக்கு இது எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் சார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாட்டின் மிக உயர்ந்த பதவி, இந்திய நாட்டின் மிக உயர்ந்த பதவி. ஓகேங்களா? இந்தியாவுல எந்த பதவி வேண்டுமானாலும் காலியாக இருக்கலாம், ஆனால் குடியரசுத் தலைவர் பதவி மட்டும் காலியாக ஒரு நிமிடம் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 பொறுப்பு இருக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. சரிங்களா? இப்படி இருக்கிற இந்த குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யார்? இந்தியாவிலே உயர்ந்த பதவி வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவி. அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர், பிரைம் மினிஸ்டர், சீஃப், அதாவது என்ன சொல்லலாம், மத்த அமைச்சர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இதர நீதிபதிகள், கேக் ஆபீசர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் மிக உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோம். எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, அப்படி இருக்கிற இந்த குடியரசுத் தலைவருக்கு இவங்களுக்கு யாரு, இவங்க பதவி ஏத்துக்கும் போது இவங்களுக்கு யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பா? கரெக்டா இல்லையா? ஓகேவா? இதுக்கு யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காருல்ல, இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர். சரிங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் நாட்டின் உயர்ந்த பதவி குடியரசுத் தலைவராக இருந்தாலும் இந்த குடியரசுத் தலைவருக்கும் சில சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது, இல்லைன்னா சொல்லல. ஆனா இந்த உச்ச நீதிமன்றம் இருக்கு பாத்தீங்களா, இந்த உச்ச நீதிமன்றத்துக்குன்னு தனி பவர்ஸ் இருக்கு. இவங்க யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? அதுக்குன்னு எல்லா டைம்லயும் இருக்கா அப்படின்னு கேட்டா எல்லா டைம்லயும் கிடையாது. சில சில ஆஹ் விதிவிலக்குகள் இருக்கு. ஆனா இவங்க யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சுதந்திரமான அமைப்பு. சரிங்களா? சுதந்திரமான அமைப்பு, யார் தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்கிற அதிகாரம் இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. நாட்டின் மிக உயர்ந்த நீதி அமைப்பு எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்றம். மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றம் இருக்கு. கரெக்டா? நாடாளுமன்றம்னா என்ன இங்கிலீஷ்ல? நாடாளுமன்றம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேவா? இந்த பார்லிமெண்ட்டை ரெண்டா பிரிப்பாங்க. ஓகேவா? என்ன ரெண்டா பிரிப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபா, இது லோக்சபா அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இந்த ராஜ்யசபாவுக்கு தமிழ்ல பேர் தான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாநிலங்களவையில எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த டூ ஃபிஃப்டில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப லோக்சபா பத்தி பேசவே இல்லை. நம்ம நாட்டுல நாடாளுமன்றத்துல இரண்டு அவைகள் இருக்குது. ஒண்ணு மாநிலங்களவை, இன்னொன்னு மக்களவை. சரிங்களா? இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டு போடுறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் இருந்துச்சுல்ல, போன வருஷம் நம்ம தான் இதுல ஓட்டு போட்டோம். ஓகேவா? இப்ப நான் வந்து வேலூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கதிரானந்த் அப்படிங்கிறவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி வேலூர் மாவட்டத்துல கதிரானந்த் அப்படிங்கிற வந்து நின்னாரு. சரிங்களா? இவரு அவரை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். அது நான் ஓட்டு போட்டேன்னு சொல்ல வரல, நம்ம தொகுதியிலிருந்து ஜெயிச்சு போனவர் அவர் தான், ஆப்போசிட் நின்னவங்க எல்லாம் தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? இந்த லோக்சபால இருக்குது வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் எலெக்ஷன், இது இன்டைரக்ட் எலெக்ஷன். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது டைரக்ட் எலெக்ஷன், இது இன்டைரக்ட் எலெக்ஷன். மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் லோக்சபால இருப்பாங்க. ஆஹ் இன்டைரக்டா தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க இந்த ராஜ்யசபால இருப்பாங்க. இதுல இருநூத்தி ஐம்பது சீட் இருக்கு. இந்த இருநூத்தி ஐம்பது சீட்ல ஒரு பன்னெண்டு பேரை, ஓகேவா, இந்த ஒரு பன்னெண்டு பேரை குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற மக்களவைக்கு சாரி மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு இந்த குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். எத்தனை பேரை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேரை நியமிக்கிறார். சரிங்களா? ரொம்ப குழம்ப வேணாம். நாடாளுமன்றத்துல ரெண்டே அவை தான் இருக்கு. ஒண்ணு ராஜ்யசபா, இன்னொன்னு லோக்சபா. அத மக்களவைன்னு சொல்லலாம், இதை மாநிலங்களவைன்னு சொல்லலாம். இல்ல அப்படின்னா இதை மேலவைன்னு சொல்லலாம், இது கீழவைன்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான். ஓகேவா? இதுலயும் ஒரு டோட்டல் நம்பர் இருக்கு, அது இப்ப வேண்டாம். இதுல டோட்டல் நம்பர் எத்தனை அப்படின்னு வந்து இருநூத்தி ஐம்பது. அந்த இருநூத்தி ஐம்பதுல பன்னெண்டு பேரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிற அதிகாரம் இருக்கு. சரிங்களா? அப்ப இதுல எத்தனை பேர் நியமிப்பாரு குடியரசுத் தலைவர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பேர். அவங்க யார் அப்படின்னா ஆங்கிலோ இந்தியர்கள். அவங்க இப்ப நியமிக்கிறது கிடையாது. அடுத்து பதினோராவது கேள்வி, ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டா குருசிகார். ஓகேவா? இது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படி வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். சரிங்களா? இந்த ராஜஸ்தான் நமக்கு தெரியும், இந்தியாவுல பாலைவனம் எங்க அமைந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராஜஸ்தான் மாநிலத்துல அமைந்திருக்கு. ஓகேவா? ராஜஸ்தான் மாநிலத்துல தான் இந்த பாலைவனம் அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த பாலைவனம் அமையறதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கிறதுக்கான காரணம் தான். இந்த ஆரவல்லி மலைத்தொடர் வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்யக்கூடிய, அதாவது நம்ம பருவ காலங்கள்ல பருவமழை பெய்யக்கூடிய டைரக்ஷனுக்கு நேராவே இருக்கிறதுனால, அதாவது கிராஸா இருக்கிறதுனால அந்த பருவமழை போற காத்து வந்து பாத்தீங்கன்னா அது அந்த மலை மேல பட்டு உள்ள மழை பெய்ய விடாம தடுக்குது. சரிங்களா? இந்த ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கிறதுனாலதான் அங்க மழையே பெய்யல. சரிங்களா? அதாவது நாலுல, அதாவது நாலு ராஜஸ்தான் நாலு பாகம் போட்டோம் அப்படின்னா அதுல மூன்று பாகம் வந்து பாத்தீங்கன்னா பாலைவனமா தான் இருக்கு, ஒரு பாகம் மட்டும் தான் நிலப்பகுதியா இருக்கு. சரிங்களா? அவ்வளவுதான். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, சாம்பார் ஏரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சாம்பார் ஏரி போன கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? குருசிகா ராஜஸ்தான் பார்த்தோம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே ராஜஸ்தான் தான். சாம்பார் ஏரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ராஜஸ்தான். சரிங்களா சார்? இப்பதானே போன கொஸ்டின்ல என்ன சொன்னீங்க? சா அது அதாவது ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தான்ல இருக்குன்னு சொன்னீங்க. அது பாலைவனம், அதாவது பாலைவனமா இருக்கிறதுக்கான அந்த ஆரவல்லி மலைத்தொடர் தான் பருவமழையை உள்ள போக விடாம தடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த கொஸ்டின் என்ன சொல்றீங்க? சாம்பார் ஏரி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. பாலைவனம் இருக்கிற இடத்துல சார் ஏரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் என்ன சொன்னேன்? அப்பவே சொன்னேன், மூணு பகுதி பாலைவனம், ஒரு பகுதி நிலப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த நிலப்பகுதியில இந்த சாம்பார் ஏரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த சாம்பார் ஏரி எப்படி வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு ஒரு ரெண்டு ஆறு இருக்கு. ஆஹ் என்ன ஆறு? மனோகர் ஆறு. மனோகர் ஆறும் இன்னொரு ஒரு ஆறு இருக்கு. அந்த அந்த ஆறுகள்னால உருவாக்கப்படுற இந்த ஏரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரி அப்படி சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த சாம்பார் ஏரி தான் இந்தியாவிலேயே அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரி, largest inland saline water lake அப்படின்னு சொல்லுவாங்க. இன்லேண்ட் செலைன் வாட்டர் லேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
செலைன் அப்படின்னா உள்நாட்டு அதிக உள்நாட்டு உப்பு ஏரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், தென்னிந்தியாவின் மிகப்பெரிய டெல்டா நதி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய டெல்டா நதி எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த காவேரி தான். ஓகேவா? தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவதும் இந்த காவேரி தான். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தட்சிண கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தட்சிண கங்கா எது அப்படின்னா கோதாவரி. தட்சிண கங்கா என்று அழைக்கப்படுவது கோதாவரி. ஆனா தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது காவேரி. இந்தியா தென்னிந்தியாவின் மிகப்பெரிய டெல்டா நதி எது அப்படின்னு பார்த்தாலும் இந்த காவேரி தான். சில நேரத்துல கன்ஃபியூஸ் ஆகும், கோதாவரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு கோதாவரி வராது. ஓகேவா? தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கோதாவரி. சரிங்களா? தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு நீளமானது எதுன்னு கேட்டா கோதாவரி. ஏன் அப்படின்னா கங்கை இல்லையா அப்படின்னு கேட்டா கங்கை வந்து இமயமலை ஆறு. சரிங்களா? அது வந்து நம்ம லேட்டரா பார்க்கலாம், நீங்க அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காவேரி. சரியா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படுகொலை எதுக்காக நிக நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இது நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை கொண்டு வருவாங்க. இது எந்த வருஷம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் இதே வருஷம் தான். இந்த ரவுலட் சட்டம் எதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியர்களை ஒடுக்கணும். ஓகே, இது எப்படி ஒடு ஒடுக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் பேரே, இந்த சட்டத்தை கொண்டு வர பேரே சார் சிட்னி ரவுலட். ஓகேவா? அதனாலதான் சட்டத்தோட பேரை அவர் பேர்ல வச்சிருக்காங்க. இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் யாரை வேணா விசாரணையின்றி கைது செய்யலாம் அப்படிங்கிறதா இந்த ரவுலட் சட்டம். விசாரணையின்றி கைது செய்யலாம் அப்படிங்கிற சொல்லும் போது நம்ம இந்தியர்களுக்கெல்லாம் பயங்கரமா கோவம் வருது. சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து புரட்சிகள் வெடிக்குது. ஓகேவா? இதை தெரிஞ்சுக்கிட்ட வந்து அந்த ரெஜினால்ட் டயர் என்ன பண்றாரு அப்படின்னா பஞ்சாப்ல பைசாகி, அதாவது பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா பைசாகிங்கிறது ஒரு ஃபேமஸான ஃபெஸ்டிவல். அந்த பைசாகி திருநாள்ல கூடின மக்களை பார்த்து இவங்க போராடதான் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, ஒரு பீரங்கியை கொண்டு போய் கண்ணு மண்ணு தெரியாம சுடுறாரு. ஓகேவா? கண்ணு மண்ணு தெரியாம சுட்டு நிறைய பேரை கொண்டு குவிச்சிடுறாரு. ஓகேவா? அது நிறைய பேர் கிணத்துக்குள்ள குதிச்சாங்க, அவங்களையும் விடல, அவங்களையும் விட்டு கொண்டு தள்ளுறாங்க. ஓகேவா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இத பெரிசா ஜாலியன் வாலாபாக் மசாகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏப்ரல் பதிமூணு ஏப்ரல் பதிமூணு இது ஒரு நாளாவே கொண்டாடு, அதாவது துக்கம் அனுசரிப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜாலியன் வாலாபாக் மசாகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. எந்த இந்திய விளையாட்டு வீரர் ஹாக்கியின் மந்திரவாதி என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மேஜர் தயான்சந்த். இவரை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்டரி, ஒரு பெரிய வரலாறே இருக்கு. ஓகேவா? ஹாக்கியின் மந்திரவாதி நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். நம்ம இந்தியாவோட தேசிய விளையாட்டு எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாக்கி தான்.
சரிங்களா? இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாக்கி தான். இந்த மேஜர் தயான் சந்த் எதுக்காக ஃபேமஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து மூணு தடவை ஒலிம்பிக்ல கோல்டு அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். சரிங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் விளையாடும் போது அந்த ஹாக்கி ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்ல எப்படி இருக்கும்னா எப்பயுமே பால் அவரே வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குமா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப விராட் கோலி எப்படி இருக்காரு, ரொம்ப ஒரு ரன் மிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து அவருக்கு வந்து ஃபார்ம் அவுட்டே ஆக மாட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து எயிட்டீன் வரைக்கும் விளையாடி இருப்பார் விராட் கோலி. அந்த மாதிரி இந்த மேஜர் தயான் சந்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாக்கி ஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அந்த பால் இருந்துகிட்டே இருக்கும், அவர் கையிலேயே தான் இருக்கும் பால் அப்படிங்கிற அந்த அளவுக்கு விளையாடி இருக்காரு. சரிங்களா? ஐநூத்தி எழுபதுக்கு மேல கோல் அடிச்சிருக்காரு, ஐநூத்தி எழுபது கோலுக்கு மேல அடிச்சிருக்காரு. மூணு தடவை இந்தியா வந்து கோல்டு மெடல் ஒலிம்பிக்ல வாங்குறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. சரிங்களா? அந்த அளவுக்கு இவர் புகழ் ஓங்கியிருக்கு. எப்ப? இரண்டாம் உலக போருக்கு முன்னாடியே. இரண்டாம் உலக போருக்கு முன்னாடியே. எப்ப அப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, இந்த மூணு தடவை ஒலிம்பிக்ல கோல்டு அடிச்சிருக்காங்க. யாரோட தலைமை, யாரோட இவரோட தலைமையிலேன்னு தெரியல, ஆனா இவர் டீம்ல இருக்கும் போது. சரிங்களா? அந்த அளவுக்கு ஹாக்கிக்கு பெயர் வாங்கி கொடுத்தவர். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாக்கியின் மந்திரவாதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு ஃபேமஸான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலே மிக உயரிய விருது அப்படி எதுன்னு கேட்டா நம்ம பாரத ரத்னா அப்படின்னு சொல்றோம் அப்படி இல்லைங்களா? அந்த மாதிரி இந்தியாவிலேயே மிக உயரிய விளையாட்டுக்கான விருது எதுன்னு கேட்டீங்கன்னா இவரோட பேர்ல தான் இருக்கு. நிஜமா எப்படி வந்து பாத்தீங்கன்னா மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது இருக்கு. விருது பேர் என்ன அப்படின்னா மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு விருது இருக்கு. அந்த விருது தான் இந்தியாவிலேயே ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக கொடுக்குற மிக உயரிய விருது. சரிங்களா? அந்த அந்த விருது யாரோட பேர்ல வச்சு, நாட்டிலேயே மிக உயரிய ஸ்போர்ட்ஸ் விருது இவரோட பேர்ல தான் இருக்கு. அந்த அளவுக்கு இவர் பிரபலம். சரிங்களா? அதே மாதிரி தயான் சந்த் விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது இருக்கு. அதாவது மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது ஒரு விருது இருக்கு, தயான் சந்த் விருது ஒரு விருது இருக்கு. ஓகேவா? கேல் ரத்னா இவர் பேர்ல இருக்கிற கேல் ரத்னா விருது தான் நாட்டின் மிக உயரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன் விருது. தயான் சந்த் விருது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் விளையாட்டுத்துறையில வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு இவர் பேர் அவ்வளவு ஃபேமஸ். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி மேஜர் தயான் சந்த். சரிங்களா?